54 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற திண்டுக்கல் அபிராமி அம்மன் திருக்கோவில் தெப்பத் திருவிழா மலைக்கோட்டை அடிவார கோட்டை குளத்தில் நடைபெற்ற தெப்ப திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்பு. திண்டுக்கல் நகரின் மைய பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க அபிராமி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் கலகதீஸ்வரர் உடனுறை ஞானாம்பிகை, பத்மகிரீஸ்வரர் உடனுறை அபிராமி அம்மனுக்கு தனித்தனியே சன்னதி அமைக்கப்பட்டது. வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு புதன்கிழமை இரவு 7 மணி அளவில் மலைக்கோட்டை அடிவாரத்தில் உள்ள கோட்டை குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெற்றது. இதற்காக காலை பத்மகிரீஸ்வரர் பிரியாவிடை அபிராமி அம்மன் கோவிலில் இருந்து புறப்பாடு நடைபெற்றது. மலைக்கோட்டை அடிவாரத்தில் தீர்த்தவாரி எழுந்தருளால் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு சிவகானம் வாத்தியங்கள் முழங்க பத்மகிரீஸ்வரர் பிரியாவிடை அபிராமி அம்மன் தெப்பத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தெப்பத்தேர் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கையில் நெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபட்டனர். இந்த தெப்ப உற்சவம் கடந்த 1970ஆம் ஆண்டுக்கு பிறகு 54 வருடங்கள் கழித்து தெப்ப உற்சவம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar, மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், கோட்டை மாரியம்மன் கோவில் பரம்பரை அறங்காவலர் சுபாசினி, தாடிக்கொம்பு சவுந்தரராஜா பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை கலகதீஸ்வரர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சண்முகவேல், வீரகுமார், நிர்மலா மலைச்சாமி, செயல் அலுவலர் தங்கலதா, கோவில் தலைமை குருக்கள் குருநாதன் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். பாதுகாப்பிற்காக திண்டுக்கல் தீயணைப்பு துறையினர் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிகழ்வு வரலாற்று சிறப்பு மிக்கது என்றும் இந்த தரிசனத்தை காண வேண்டுமென குடும்பம் குடும்பமாக மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் இருந்து பக்தர்கள் பரவசத்துடன் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டுக்கல் பத்மகிரீஸ்வரர் அன்னை அபிராமி உடனாகிய திருக்கோயில் இன்று வைகாசி விசாக பெருநாள் தெப்ப உற்சவம் திண்டுக்கல் கோட்டை குளத்தில் 1970ஆம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட 54 ஆண்டுகள் கழித்து இந்த தெப்ப உற்சவம் இன்று நடந்திருக்கிறது. இறையவர்கள் சிவபெருமானும் அபிராமியும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்கள் அனைவரும் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் ஆனந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைக்கிறார்கள். இறைவனே எங்களுக்கு அருளாசி வழங்கியது போல நல்ல மழை பொழிந்திருக்கிறது. நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும், ஊர் செழிக்க வேண்டும், உயிரினங்கள் எல்லாம் வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உலக நன்மைக்காக இந்த வைகாசி விசாக தெப்ப உற்சவ திருநாள் நடத்திய இந்து சமய அறநிலையத்துறை சார்ந்த அதிகாரி பெருமக்களுக்கும் அறங்காவலர் குழுவினருக்கும் உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னை அபிராமியுடைய பேரருள் நிச்சயமாக அனைவருக்கும் கிடைக்க நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ராம ரவிக்குமார், இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர்.